ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம வேர்க்கடலை ஒரு 4 நாள் 5 நாளாக காய வச்சுன்னு இருக்காங்க. பச்சை காயிலேருந்து காய வச்சுன்னு இருக்கோம். இப்போ காஞ்சிச்சு. இதை ஆட்டும் போது கலகலன்னு சத்தம் வரும் பாருங்கள். உங்களுக்கு கேட்குதா இல்லையா தெரில, எனக்கு கேட்குது. இது இப்போ நம்ம உரிச்சோம்னா தோல் வந்து உரியுங்க. இப்படி தாங்க உரிக்கணும். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக இந்த பதிவுங்க. பச்சை கலக்காக காஞ்சிச்சின்னு இந்த அடையாளத்துக்கு வந்து இந்த பாருங்கள், இதை போல் தோல் உரியுங்க. எந்த வேர்க்கடலை எடுத்து நம்ம நசுக்கினா தோல் உரியுங்க. வறுத்தா எப்படி தோல் உரியிறோமோ அது போல் நம்ம உரிக்க உரிக்க தோல் உரிங்க. இதுதாங்க காஞ்சதுக்கான அறிகுறி. இப்போ நம்ம எடுத்து இதை பதப்படுத்திக்கலாம். தேவையானப்போ நம்ம சமையல் பொருட்களுக்கு யூஸ் பண்ணலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க. புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ அடுத்தடுத்து வர்றதை நீங்கள் பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் சங்கீதா. பாய்.